அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரையாண்டு தேர்வுகள் கனமழையால் தள்ளி வைப்பு, ஜனவரியில் நடத்த திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். நமக்கு அரையாண்டு தேர்வு வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் அதிகப்படியான கனமழையின் காரணமாக விடுமுறை இது எல்லாமே விட்டுருக்காங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா அரையாண்டு தேர்வு இதெல்லாமே நடக்காமல் இருக்குது. ஆல்ரெடி ஃபெங்கல் புயலின் காரணமாக கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வு ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நமக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ தற்போது கனமழையால் விடுமுறை விட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜனவரி மந்தில் நடக்கும். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இப்போயே சொல்லியிருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஜனவரியில் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் கனமழையால் விடுமுறை விட்டுருக்காங்களோ ஸோ அங்கே நடக்காத அரையாண்டு தேர்வு, அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் நடக்காத அரையாண்டு தேர்வு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸ் வந்து நடக்காத டிஸ்ட்ரிக்டோட ஸ்டூடெண்ட்ஸு ஆல்ரெடி நம்ம வந்து நடந்த டிஸ்ட்ரிக்டோட கொஷின்ஸ் இதெல்லாமே போட்டிருக்கோம். அது எல்லாமே கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் அரையாண்டு தேர்வு வந்து ஒத்தி வச்சுருக்காங்களோ அது வந்து ஜனவரியில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களில் ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். ஸோ அரையாண்டு தேர்வை பற்றி அடுத்தடுத்த அப்டேட் வந்து சொன்னாங்கன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.